ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back. இன்னைக்கு ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் பார்க்க போறீங்க. என்ன அப்படின்னாக்கா, நான் வந்து நன்னாரி சிரப் தான் செய்ய போறேன். ஸோ நன்னாரி சிரப் வந்து நம்ம வீட்லயே எவ்வளோ ஈஸியாக செய்யலாம் அப்படிங்கிறது தான் உங்ககிட்ட சொல்ல போறேன். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அப்பதான் நான் என்னெல்லாம் பண்றேன் அப்படிங்கிறது தெரியும். நன்னாரி சிரப்பு அப்படின்னாலே நம்ம கடையில தான் வாங்குவோம். பட் கடையில வாங்க வேண்டிய தேவையில்லை, நம்ம வீட்லயே சூப்பராக நம்ம செய்யலாம். ஸோ அதுக்கு வந்து நான் ஒரு லிட்டரு கிட்ட நான் வந்து தண்ணி எடுக்கிறேன். ஊர்ல எல்லாம் நாட்டு மருந்து கடையில வந்து நன்னாரி வேறு விற்கும். ஸோ அதை தான் நான் வாங்கி எடுத்துட்டு வந்திருந்தேன். அதுலேருந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நன்னாரி வேரை வந்து நல்லா வந்து பவுடரா நான் அந்த மாதிரி நல்லா இடிச்சு எடுத்துக்கிட்டேன். அப்பதான் அந்த ஃப்ளேவர் வந்து நல்லா இறங்கும் அந்த தண்ணியில. ஸோ இந்த தண்ணி பார்த்தீங்கன்னாக்கா நல்லா கொஞ்சம் நம்ம வந்து இப்போ 1 லிட்டரு தண்ணி வச்சிருக்கோமா, 3/4 லிட்டரு கிட்ட ஆகணும். ஸோ அது வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கு அப்புறம் ஒரு 2 ஹவர்ஸ் அப்படியே க்ளோஸ் பண்ணி எடுத்து வச்சிருங்க. அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து நன்னாரி சிரப் செய்யணும். இப்போ வந்து நான் 1 லிட்டரு கிட்ட தண்ணி வச்சிருந்தேன். ஸோ 3/4 லிட்டரு கிட்ட வந்துருச்சு. ஸோ இப்போ இதை வந்து நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வடிகட்டினதுக்கு அப்புறம் நான் வந்து ஒரு 3/4 கிலோ நான் வந்து ஜீனி எடுத்திருக்கேன். இப்போ இந்த ஜீனியில பார்த்தீங்கன்னா நம்ம ஃபில்டர் பண்ணி வச்சிருக்க அந்த நன்னாரி தண்ணியை வந்து நம்ம இதில் சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு இது வந்து நல்லா வந்து கொதிக்க விடலாம். நம்ம வந்து குலோப்ஜானுக்கெல்லாம் வந்து சிரப் ரெடி பண்ணுவோம்ல, சேம் அதே மாதிரி தான் அந்த அளவுக்கு நல்லா வந்து சிரப் ரெடி பண்ணி எடுத்துக்கணும். இது கொதிக்க கொதிக்க பார்த்தீங்கன்னா நல்லா வந்து கெட்டியாயிடும். ஸோ இப்போ வந்து நல்லாவே கொதிச்சிருச்சு. நான் எடுத்து உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க சிரப்பை. இப்போ இதுக்கு மேலே திக்காவாத இருக்கிறதுக்கு நான் ஒரு லெமனோட ஜூஸ் தான் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக வந்து ஃபுட் கலர் சேர்க்குறேன். ப்ளூ கலர் ஃபுட் கலர் தான் நான் சேர்த்துருக்கேன். பார்க்க நல்லா அழகாக இருக்கும் அப்படிங்கிறதுனால. உங்களுக்கு கலர் வேணாம் அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். ஸோ இது நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் ஒரு பாட்டிலில் நம்ம ஊற்றி எடுத்து வச்சிடலாம். இப்போ வீட்லயே சூப்பராக நம்ம வந்து நன்னாரி சிரப் ரெடி பண்ணியாச்சு. ஸோ நன்னாரி சிரப்பை வச்சு நான் இன்னைக்கு வந்து சூப்பராக ஜூஸ் தான் போட்டு காமிக்க போகிறேன். நன்னாரி சர்பத்து செய்யறதுக்கு ஒரு லெமனை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதை வந்து ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக பனானா சேர்த்துருக்கேன். இது ரெண்டையும் சேர்த்து நல்லா அந்த மாதிரி இடிச்சுக்கோங்க. இப்போ நல்லா இடிச்சதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க நன்னாரி சிரப்பு ஊற்றிக்கலாம். ஸோ இந்த நன்னாரி சிரப்புலேயே வந்து சுகர் இருக்கு. ஸோ அதனால நான் சேர்க்கல. உங்களுக்கு பத்தலை அப்படின்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் சப்ஜா சீடு வந்து நான் போட்டிருக்கேன் ஊற வச்சு. அதுலேயே ஐஸ் கியூப் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதுல வந்து நமக்கு தண்ணி எவ்வளோ வேணுமோ அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம வந்து கிளாஸ்ல ஊற்றி நம்ம குடிக்க வேண்டியதான். இப்போ ரொம்பவே சூப்பரா வந்து நமக்கு நன்னாரி சர்பத் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பா நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்க. இந்த ரமதானுக்கு இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு ஃபீட்பேக் சொல்லுங்க. நான் வந்து கிளாஸ்லயும் ஊத்திட்டேன். இப்ப நாங்க வந்து என்ஜாய் பண்ணி குடிக்க போறோம். இந்த வீடியோ உங்க எல்லாருக்குமே பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. பாய்.